ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலாபலன்லாம் நடக்க போகுது? யூஸ்வலி நம்ம ராசி பலன் பார்ப்போம். இப்போ கொஞ்சம் ஸ்பெஷலாக நட்சத்திர ரீதியாக இந்த ஏப்ரல் மாதம் என்னவெல்லாம் பண்ண போகுது, ஏன் நட்சத்திரத்துக்கு எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் கேட்டை நட்சத்திரம். கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய கேட்டை அப்படிம்பாங்க. புதனுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய ஒரு நட்சத்திரம். பயங்கரமான எக்ஸ்ட்ராடினரியான மூலக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அமைதியாக இருந்து காரியம் சாதிச்சுக்கக்கூடிய ஆட்கள்லாம் யார் அப்படின்னா கேட்டை நட்சத்திரக்காரங்க தான். இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருஷம் ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது? கிட்டத்தட்ட ஒரு 5 கிரகத்தோட சேர்க்கையெல்லாம் இருக்கே, என்ன மாதிரியெல்லாம் பண்ண போகுது, தப்பிப்போமா மாட்டோமா அப்படின்லாம் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா நட்சத்திரநாதனே புதன் தான். நான் சொல்லியிருக்கேன்ல, என்னதான் ராசிநாதன் கொஞ்சம் வலுவிழந்தானா பாக்கியஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்காரு, கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நட்சத்திரநாதன் கொஞ்சம் நீச்சமாக இருந்தாலும் சுக்கிரனோட சேர்ந்து நீச்ச பங்கத்தில் இருக்கிறார். அதனால மிகச்சிறந்த பலன்களை மட்டுமே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். புத்தியால் வேலை செய்ய போறீங்க. நிறைய பேர் ஆன்லைன் ஷாப்பிங்லாம் பண்ண போறீங்க. வீட்டில் உட்காந்த இடத்துல எதுக்கு பாவத்தங்கள்லாம் போய்கிட்டு காசை வேஸ்ட் பண்ணிட்டு வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுப்பாங்களே அப்படின்ற மாதிரி நிறைய வந்து ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணக்கூடிய ஆட்களாக இந்த தடவை யார் இருக்க போறீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தான் இருக்க போறீங்க. கொஞ்சம் பல் சம்மந்தப்பட்ட இடத்தை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளும். எலும்புகள், பேக் போன் கொஞ்சம் பெயின் இருக்குது, அந்த பேக் போன் கிட்ட இருக்கிற பெயினை பார்த்துக்கணும். அடி வயிறு சம்மந்தப்பட்ட இடத்தில் கண்டிப்பாக பெண்களாக இருந்தால் வயிறு, அடிவயிறு இதை பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. இது மட்டும் தான் கொஞ்சம் உஷார். மற்றபடி என்ன நல்லா இருக்க போகுது? 5ஆம் இடத்தில் 5 கிரக சேர்க்கை இருக்கு. ஸோ வந்து சூப்பராக இருக்கு. ஏன்னா புதன் போய் உட்காந்துருக்காரு, சுக்கிரன் போய் உட்காந்துருக்காரு. 12ஆம் அதிபதி போய் உச்சம் அடைதல் அப்படின்றது கொஞ்சம் என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய பேர் மொபைல்லாம் வாங்க போறீங்களோ? ஆமாம், அப்படிதான் தோணுது. மொபைல் வாங்குறது, ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுறது, அது மூலமாக ஒரு சின்ன பண இழப்பு ஏற்படுதல், ஐயோ தேவையில்லாமல் இதை உட்காந்து பார்க்காம இருந்திருக்கோமா, நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு கிராஃப்டை போட்டாலும் சரி காட்டில் போட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து என் கார்டில் போட்டேனே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணக்கூடிய டைம்லாம் இந்த தடவை நடக்க போகுது. ஸோ அதனால் நிறைய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. என்னை பொறுத்த அது அனுகூலம், உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சோண்டு பண இழப்பு அப்படின்றது நடக்க போகுது. ஏன் அப்படின்னா ஆன்லைன்னால என்ன, புதன் ராகு சேர்க்கை தான். அப்போ அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது தேவையில்லாமல் மொபைலை ஓப்பன் பண்ணி நடக்கும். இன்னொரு ஒரு சிலருக்கு கொஞ்சம் தசாப்திகள் சரியில்லை அப்படின்னா 10,000 ரூபா சோஃபா உங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்லி ஆட்டையை போட்டு பிம்பிளிக்கா பிள்ளானேன்றுவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் ரொம்ப சீரியஸாக சொல்லிட்டு இருக்கேன், காமெடியாக சொல்லலை. அதனால பண இழப்பு ஆன்லைன் மூலமாக வரக்கூடிய நட்சத்திரத்தில் முதன்மையான நட்சத்திரம் என்ன அப்படின்னா இப்போதைக்கு கேட்ட நட்சத்திரமாக தான் இருக்குது. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா 5ஆம் இடம்னாலே சிந்தனை, சிந்தனையில் போய் இத்தனை இடத்துல உட்காந்துருக்கும் போது அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், கூட ராகு இருக்காரா, ஸோ பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கிறேன்ற பேரில் நம்மளை கொண்டு போய் படுகுழியில் தள்ளி விட்டுருவாரு. அதனால நீங்கள் ஆன்லைனை ஓப்பன் பண்ணி இந்த வீடியோக்கிலே ஏதாவதுலாம் உங்களுக்கு ஆடெல்லாம் போச்சுன்னா தயவு செஞ்சு கவனமாக இருந்துக்காங்க. அப்புறம் நிர்வாகம் பொறுப்பல்ல, மேலே இருக்க பிளானட்டும் பொறுப்பில்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்மளுடைய பணம் அப்படின்றது கொஞ்சம் இழந்து விடுவீங்க. அதனால கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி இப்போதைக்கு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா?
ஒன்று தூக்கி 2ல் போடலாமா, 2 தூக்கி 4ல் போடலாமான்ற மாதிரிலாம் பயங்கரமாக ராகு உட்காந்து உங்களை கிரியேட் பண்ணிட்டு இருப்பாரு. லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்க, மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். ஆனால் ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்ற போது 1க்கு 2 தடவை யோசிச்சுக்கோங்க. அதன் மூலமாக பலன் வருமான்னு கேட்டால் எனக்கு தெரியல. அதனால கொஞ்சம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருக்குது அப்படின்னா அதை இன்வெஸ்ட் பண்ணுங்க. சுக்கிரன் இருக்கனால நிறைய பேர் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான டைம் பீரியட்லாம் நிறைய இருக்குது, சான்சஸ் are தேர் நிறைய இருக்குது. நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு செயின் மோதிரம்லாம் வாங்குறதுக்கான அமைப்புலாம் இருக்குது. சும்மாவது வெள்ளிரிங்கெலாம் வாங்கி வச்சுப்பீங்க. அப்படி வாங்கியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். அது மாதிரி வாங்குறதுக்கான டைம் பீரியட்லாம் என்னதான் வந்து என்ன ராஜா எந்த பட்டணம் போனாலும் எங்கள் காட்டில் மழைதான்ற மாதிரி கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலாக விருச்சிகத்தில் என்ன தான் இருந்தாலுமே கொஞ்சோண்டு நல்லா இருக்கே நம்மளுக்கு அப்படின்னு யோசிக்கக்கூடிய டைம் பீரியடாக இருக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி பெண்களாக இருந்தால் வயிறு சம்மந்தப்பட்ட இடம். இங்கே ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் பாக்கியத்தில் இருந்தாலுமே கொஞ்சம் நீச்சம் அடைஞ்ச தன்மை, அதுவும் கடகத்தோட வீட்டில் இருக்கிறனால பெண்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா கடகம்னே பெண் வீடு தான். அதனால் பெண்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு அதிகரிக்கிறது, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வர்றது, நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறப்பு அப்படின்றதெல்லாம் நடக்க போகுது. அதுக்கான ஒரு ஸ்கேன் பார்க்கறது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே வந்து குருவோட பார்வையெல்லாம் இருந்தது, இப்பயும் இருக்குது. அழகாக குரு பார்த்துட்டு தான் இருக்காரு, கவலைப்பட வேணாம். இந்த ஒரு மாதம் சூப்பராக தான் இருக்குது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே வந்து நான் திரும்பவும் சொல்கிற மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் குருவோட பார்வை பலன் அதிகமாக இருக்கிறனால நம்ம கவலைப்படுறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை. கவலைப்பண்ணால் மே மாதத்துக்கு அப்புறம் தான் கவலைப்படணும். ஸோ இந்த மாதம் முறையாக சரியாக பயன்படுத்தி கொண்டிருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் வெற்றியாளர்களாக திகழப் போகிறீர்கள். நிறைய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது. அரசு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்துக்கெல்லாம் உள்ள நுழைய போகிறீங்க. எஸ்பெஷலி கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கவங்க நிறைய கம்ப்யூட்டர் பேஸ்டான ஒர்க்கெல்லாம் பண்ண போகிறீங்க. நிறைய கடல் சார்ந்த ப்ராஜெக்ட்லாம் வரப்போகுது. கம்யூனிகேஷன் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப அதிகமான ஒரு நாட்டம் அப்படின்றது இயங்க போகிறது. ஏன் அப்படின்னா 3ஆம் வீட்டு அதிபதி போய் சனி போய் 5ஆம் வீட்டில் உட்காந்துருக்காரு. சூப்பர் இல்லை? 3ஆம் வீட்டை கம்யூனிகேஷன் தரக்கூடிய இடம் தான். அது போய் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறது அப்படின்றதே, அதுவும் டைரெக்டாக என்ன பண்ண போறாரு அப்படின்னா புதனையே பார்க்க போறாரு, நட்சத்திரநாதனையே பார்க்க போறாரு. கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நான் எடுத்தோன்னே சொன்னேன், கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படி மாதிரி இந்த தடவை எல்லாமே கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய டைம் பீரியடாக தான் இருக்குது. திரும்பவும் சொல்கிறீங்க, என்னதான் கோச்சாராக இருந்தாலும் உங்களுடைய தசா புத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த கோச்சார கிரகங்களுடைய இம்பேக்ட் அப்படின்றது ஒரு 10 to 15% தான். அது நல்லா இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் கோச்சார கிரகங்களோட இம்பாக்ட் ஒரு 50-லேருந்து 60% வேலை செய்ய போகுது. சுமாராக இருந்ததுன்னா ஒரு 30% வேலை செய்ய போகுது. அப்போது கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னோட கணக்குப்படி நல்லா தான் இருக்குது. ஒன்றும் கவலைப்பட்டுக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடில் தான் இருக்கீங்க. கவனம் வந்து ஆன்லைன் மோசடியில் கவனம், ஆன்லைன் பண வரது கவனம், தேவையில்லாமல் உங்கள் ஐடி கார்டை தொலைச்சிட்டேன், இல்லை இதை தொலைச்சிட்டேன் அதை தொலைச்சிட்டேன்ற மாதிரி ஜெராக்ஸ் கடையில் விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுடைய ஆவணங்களை பத்திரமாக பார்த்துக்கொள்ளுங்கள். ஆவணங்களை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய டைம் பீரியடாக இருக்குது. ஓகே, நிறைய பேருக்கு பத்திரப்பதிவு நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நிறைய பேர் இப்போ தான் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்லாம் லேமினேஷன் பண்ணுவீங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் இந்த தடவை. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது. நிறைய பேருக்கு உட்காந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்வீட்லாம் கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, திடீர்னு ஸ்வீட் வரும். என்னடா அது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா அது நடக்கும். நீங்கள் திடீர்னு உட்காந்துருக்க இடத்துலேருந்து உங்களுக்கு ஸ்வீட் வரும். அதுவும் எஸ்பெஷலி மில்க் ஸ்வீட்டாவோ இல்லை காஜு ஸ்வீட்டாவோ இருக்கும். ஏன்னா சூரியன் உட்காந்துருக்கிற இடமே அஸ்வினி, அந்த காஜு ஸ்வீட்டே இல்லை அப்படின்னா சுக்கிரன் இயங்குனாருன்னா மில்க் ஸ்வீட், ரெண்டில் ஏதோ ஒன்று வந்து உங்கள் கையில் வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்ட்டி கொண்டாட்டங்கள்லாம் போவீங்க. நிறைய மதிக்காத உறவினர்கள்லாம் உங்களை மதிப்பார்கள். நல்லா இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்துக்கு என்னதான் விருச்சகத்தில் ஒரு மாதிரி சொன்னால் கூட குருவுடைய பார்வை பலத்தால் அதிகமாக இயங்கக்கூடிய நட்சத்திரம் இந்த கேட்ட நட்சத்திரமாகத்தான் இருக்குது. அடுத்து உங்களோட நட்சத்திர வீட்டுக்கு தான் போக போகிறாரு குரு. ஸோ ரெடி ஆயிட்டார் அப்படின்ற போது நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே கொடுக்க போகிறாரு. நிறைய ஆத்தங்கரை ஓரம், புல்வெளி ஓரம் நடந்து வர்றதுக்கான வேலையெல்லாம் திருப்பி போகுது. நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துக்க போகிறீங்களோ, அதான் மொபைலில் தானே எடுக்கிறோமே அப்படின்னா இந்த தடவை வீட்டில் வந்து வாங்கி லேமினேட் பண்ணி வைக்க போகிறீங்க. வச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் திடீர்னு தோணி உங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோவோ வாங்கி ஒரு what ever it is laminate ஆக போகுது. ஏன்னா அங்கே ராகு இயங்கிட்டு இருக்காரு. ஒன்றா உங்கள் சர்டிஃபிகேட் லேமினேட் பண்ணுவீங்க, இல்லை உங்கள் ஃபோட்டோவை லேமினேட் பண்ணி அழகாக வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கி வீட்டில் மாட்டுவதற்கான நேரம், வீட்டை அழகுபடுத்துவதற்கான நேரம் இதெல்லாமே இனிதே இருக்க போகிறது. கொஞ்சம் அப்படியே வந்து கலையாக கலை நயமாக உங்கள் வீட்டை மாற்றலாமேன்ற மாதிரியான யோசனையெல்லாம் வரப்போது. சூப்பராக இருக்க போது கேட்ட நட்சத்திரத்துக்கு ஒன்றும் குறைவாக சொல்கிறது மாதிரி ஒன்றுமே கிடையாது. வண்டி வாகனங்களில் மட்டும் வித்த காட்டாதீங்க. செவ்வாய் வலு இழந்திருக்கனால தேவையில்லாத சின்ன சின்ன ஆக்சிடென்ட்டு, வண்டியை ரிப்பேர் பண்ணி வைக்கிறது, அதன் மூலமாக ஒரு செலவு வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருவாரு. அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டீர்களே ஆனால் கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே பொற்காலம்தான்.